திருக்குறள் வருமுன்னர் காவாதான் வாழ்க்கை எரிமுன்னர் வைத்தூறு போலப்படும் என்கின்ற ஐயன் வள்ளுவனுடைய வாக்கிற்கு முத்தமிழறிஞர் kalaignar அவருடைய விளக்க உரை என்பது, முன்கூட்டியே எச்சரிக்கையாக இருந்து ஒரு தவறான செயலை தவிர்த்து கொள்வருடைய வாழ்க்கையானது நெருப்பின் முன்னால் உள்ள வைக்கோல் போர் போல கருகிவிடும் என்கின்ற அந்த விளக்க உரையோடு வருகை தந்திருக்கின்ற, குறிப்பாக அனைவரும் வரவேற்று அமர்ந்திருக்கின்ற லதா மேடம் அவர்களே, வருகை தந்திருக்கின்ற முதன்மை செயலாளர் சந்திரமோகன் ஐஏஎஸ் அவர்களே மற்றும் மேடையில் இருக்கின்ற இயக்குநர்களே, வருகை தந்திருக்கின்ற இணை இயக்குநர்களே, பல்வேறு மாவட்டங்களிலிருந்து வருகை தந்திருக்கின்ற சிஇஓஸ், டிஓஸ் உள்ளிட்ட பல்வேறு நிலையில் இருக்கின்ற நம்முடைய அதிகாரிகள் பெருமக்களுக்கும், பத்திரிகைத்துறை ஊடகத்துறை சார்ந்திருக்கின்ற நண்பர்களுக்கும் முதலில் என்னுடைய வணக்கம். நான் இப்பொழுது உரையாற்ற வந்தது என்பது ஒரு முன்னுரையாக பத்திரிகை நண்பர்களுக்கான உரை இது. நான் உரையாற்றிய பிறகு பத்திரிகை துறை நண்பர்கள் அரங்கத்தை விட்டு விடைபெற்ற பிறகு தொடர்ந்து நம்மளுடைய ஆலோசனை கூட்டம், இந்த பொதுத் தேர்வை நாம் எப்படி நடத்தப் போகிறோம் என்கின்ற ஆலோசனை அறிவுரைகள் நிறைந்த கூட்டமாக அது நடைபெறும் என்று சொல்லி, 10, 11, 12 அரசு பொதுத் தேர்வு மார்ச் மாதம் ஏப்ரல் மாதம் 2025 அன்று நடைபெறவிருக்கின்ற அந்த தேர்வு சம்பந்தமாக 2024-25 கல்வியாண்டிற்கான மார்ச் ஏப்ரல் 2025 பொதுத் தேர்வுகள் 12ஆம் வகுப்பிற்கு 3/3/2025 முதல் 25/3/2025 வரையும், 11ஆம் வகுப்பிற்கு 5/3/2025 முதல் 27/3/2025 வரையும், 10ஆம் வகுப்பிற்கு 28/3/2025 முதல் 15/4/2025 வரையும் நடைபெற உள்ளது. இப்பொதுத் தேர்விற்கான செய்முறை தேர்வுகள் 12ஆம் தேதி 12ஆம் வகுப்பிற்கு 7/2/2025 முதல் 14/2/2025 வரையும், 11ஆம் வகுப்பிற்கு 15/2/2025 முதல் 21/2/2025 வரையும், 10ஆம் வகுப்பிற்கு 22/2/2025 முதல் 28/2/2025 வரையும் நடைபெறும் என்பதை நான் ஏற்கனவே அறிவித்திருக்கிறேன் என்று சொன்னாலும் அதை மீண்டும் வலியுறுத்தி, குறிப்பாக 12ஆம் வகுப்பிற்குரிய பொதுத் தேர்வினை பள்ளி மாணவர்கள் ஏறத்தாழ 8,02,568 2,568 பேரும், தனித்தேர்வர்கள் 18,344 மற்றும் சிறைவாசி தேர்வார்கள் 145 என மொத்தம் 8,21,057 தேர்வர்கள் தேர்வெழுத உள்ளனர்.
11ஆம் வகுப்பிற்குரிய பொதுத் தேர்வினை பள்ளி மாணவர்கள் 8,18,369, தனித்தேர்வர்கள் 4,755 மற்றும் சிறைவாசி தேர்வுகள் 137 என மொத்தம் 8,23,261 தேர்வர்கள் தேர்வெழுத உள்ளனர். 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வினை பள்ளி மாணாக்கர்கள் 8,86,876, தனித்தேர்வுகள் 25,888 மற்றும் சிறைவாசி தேர்வுகள் 272 என மொத்தம் 9,13,036 தேர்வர்கள் தேர்வெழுத உள்ளனர். 12ஆம் வகுப்பிற்கு 7,518 பள்ளிகளைச் சேர்ந்த மாணாக்கர்கள் 3,316 தேர்வு மையங்களிலும், 11ஆம் வகுப்பிற்கு 7,557 பள்ளிகளைச் சேர்ந்த மாணாக்கர்கள் 3,316 தேர்வு மையங்களிலும், 10ஆம் வகுப்பிற்கு 12,480 பள்ளிகளைச் சேர்ந்த மாணாக்கர்கள் 4,113 தேர்வு மையங்களிலுமாக மொத்தம் 25,57,357 தேர்வர்கள் 2024-25 ஆண்டிற்கான பொதுத் தேர்வினை எழுத உள்ளனர். இத்தேர்வு பணியில் ஒவ்வொரு தேர்வு நாளன்றும் சுமார் 45,000க்கும் மேற்பட்ட ஆசிரியர்கள் ஈடுபடுத்தப்படுவார்கள். மேலும் தேர்வு முறைகேடுகளை தடுக்க சுமார் 4,800க்கும் மேற்பட்ட பறக்கும் படையினர் தேர்வு பணியில் ஈடுபடுத்திக் கொள்வார்கள் என்கின்ற அந்த செய்தி. அதேபோன்று ஒரு டென்டேட்டிவ் டேட் ஃபார் ரிசல்ட், +2க்கான ரிசல்ட் டேட் என்று வரும்பொழுது மே மாதம் 9ஆம் தேதி, அதாவது 9/5/2025. 10ஆம் வகுப்பிற்கும் 11ஆம் வகுப்பிற்கும் ரிசல்ட் டேட் என்னைக்குன்னு பார்த்தீங்கன்னா மே மாதம் 19ஆம் தேதி, இரண்டிற்குமே 19/5/2025 என்கின்ற இந்த செய்தியோடு என்னுடைய முன்னுரையை நான் நிறைவு செய்கிறேன். பத்திரிகைத்துறை நண்பர்கள் விடைபெற்ற பிறகு நம்முடைய ஆய்வை தொடர்ந்து நாம் தொடரலாம் என்கின்ற அதேமாதிரி குறிப்பாக பத்திரிகை நண்பர்களுக்கு தெரிவிக்கப்படுவது என்பது அரசாணை நிலை எண் 8 மாற்றுத்திறனாளிகள் நலத்துறை நாள் 21/9/2021 பார்வைத்திறன் குறைபாடு உடைய தேர்வர்கள் கணினி வழியில் தேர்வுகளை எழுதுவதற்கு அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. இதனை அடிப்படையாக கொண்டு மாற்றுத்திறனாளிகள் நலத்துறையின் கீழ் இயங்கும் பூவிருந்தவல்லி பார்வைத்திறன் குறைபாடு உடையோருக்கான அரசு மேல்நிலைப்பள்ளி மாணவர் ஒருவர் வரும் மார்ச் மாதத்தில் நடைபெறவுள்ள 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வினை கணினி வழியில் எழுத விருப்பம் தெரிவித்திருந்தார். அன்னாரின் விருப்பத்தினை ஏற்று 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் வாசிப்பாளர் உதவியுடன் கணினி வழியில் தேர்வெழுத அனுமதி வழங்கியுள்ளோம். இவர் tamilnadu அரசின் பாடத்திட்டத்தில் பொதுத் தேர்வினை கணினி வழியில் எழுதும் முதல் மாணவர் ஆவார். வரும் காலங்களில் பார்வைத்திறன் குறைபாடு உடைய மாற்றுத்திறனாளி தேர்வர்கள் மற்ற மாணவர்களைப் போன்று தாமாகவே தேர்வினை எழுதுவதற்கு இந்நிகழ்வு முன்மாதிரியாக அமையும் என்கின்ற அந்த செய்தியோடு வருகை தந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை என்னுடைய வணக்கங்களையும் நன்றியையும் தெரிவித்து இந்த அளவில் என்னுடைய முன்னுரையை நான் நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.